மச்சப்பலன்கள். மச்சப்பலன்களில் இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இடுப்பு. இடுப்பில் ஆண்களுக்கு மச்சம் இருப்பது பொதுவாக நல்ல பலன்கள் கிடையாது. இடுப்பினுடைய வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் வசதியே இருக்காது. முதல்ல வசதியுள்ள குடும்பத்தில் அவங்க பிறந்திருந்தாலும் மிகவும் ஏழ்மையான வாழ்க்கையிலாகவே வாழ்வார்கள். அந்த பணத்தை அனுபவிப்பதற்கான குடுப்பினை அவங்களுக்கு இருக்காது. அதே போல் இடுப்பினுடைய இடது பக்கத்தில் மச்சம் இருந்தால் காம இச்சைகள் அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தகாத பெண்களுடன் பழகி கையில் இருக்க பொருளை எல்லாம் இழந்து போகக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் பெண்களுடைய தொடர்பை தவிர்ப்பதோடு ஏமாற்றும் பெண்களை அறிந்து அவர்களோடும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக கவனம். அதே போல் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அந்த மச்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மச்சம் என்பது அந்த மச்சத்தை அறிந்து நம்ம உடம்புல என்ன மச்சம் இருக்குது, அந்த மச்சத்திற்கு தகுந்தமான விளைவு என்ன, அதை நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்சாங்க அப்படின்னா வாழ்க்கை வளமானதாக இருக்கும்.